This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala State.
Hi friends, welcome to my channel. So இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஒன்பது இருபத்தஞ்சு ஸ்ரீ சக்தி நானூற்றி எண்பத்தி ஆறாவது ரூபாவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸாக போட முடியலை. ஸோ கொஞ்சம் பர்சனல் ஒர்க்குனால போட முடியல. ஸோ இருபத்தி ரெண்டு ஸோ ஒன்பது யார் யாரெல்லாம் வின்னிங் வந்து எழுநூற்றி எழுபத்தஞ்சு ரிசல்ட் வந்திருக்கு. யார் யாரெல்லாம் வின்னிங் வாங்கினீங்களோ எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம இருபத்தி மூணு ஒன்பது இருபத்தஞ்சு ஸ்ரீசக்தி நானூற்றி எண்பத்தி ஆறாவது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம வீடியோ போடாதனால ப்ரீவியஸ் வீடியோ பார்த்து வேஸ்ட் பண்ணது நான் டைமிங், அதனால போகிறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Annai lottery. So Annai lottery அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேரளா டியர் அது இல்லாமல் quick three digit five minutes game நிறைய கேம்ஸ் வந்து இருக்குது. ஸோ கலர் கேம்ஸ் இருக்குது. ஸோ லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வின்னிங் அமௌண்ட்டு விட்ராவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து விட்ராவல் கமிஷன் எதுவுமே கிடையாது. ப்ளஸ் புதுசாக வர யூசருக்கு வந்து ஏகப்பட்ட போனஸ் கொடுத்துட்ருக்காங்க, ரீசார்ஜ் போனஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ட்ரை பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ ஆப் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் Annai lottery. ஸோ இதை பார்த்தீங்கன்னா கேரளா டியர் ரெண்டுமே three digit, two digit, single digit எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ வின்னிங் அமௌண்ட்டு எல்லா டீட்டெயிலுமே இதில் இருக்குது. எப்படி ப்ளே பண்ணுறது அப்படிங்கிறதும் how to ப்ளேயில் இருக்கும். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டியர் மூணு ட்ராவுமே வந்து வந்துடும். ஸோ டியர் உங்களுக்கு கேரளாவும் வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக ரிசல்ட் வந்து ரிசல்ட் வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது இல்லாமல் three digit quick three digit அதுவும் இருக்குது, அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து ரெஃபரல் பண்ணுறது மூலியமாக, அதாவது my team list அப்படிங்கிறத கிளிக் பண்ணி ரெஃபரல் பண்ணுறது மூலியமாக நிறையாவே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ரெஃபரல் கமிஷன் வந்து வரும். நீங்கள் அதை வச்சு உங்கள் பய பய நீங்கள் வந்து மந்த்லி ஒரு சேல்ரி மாதிரி நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணலாம். ஆட்டோமேட்டிக்காக அது விட்ராவல் வேலெட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் லிங்க் வந்து வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து போர்டு நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் ரெண்டு, ஸோ ஒன்று, ஏழு. ஸோ பி போர்டில் பார்த்தோன்னா நாலு, ஆறு, ஒன்று. சி போர்டில் பார்த்தோன்னா ஏழு, எட்டு, ஒன்பது. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க நம்பர்ஸ் போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸிங்கில் அந்த நம்பர்ஸ் இந்த போர்டில் மேட்ச் ஆகுது, நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி நான் கொடுத்துருக்க போர்ட்லேயே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுது நம்ம இந்த போர்டு நம்பர்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வின்னிங் ட்ரிக் பார்க்கறது நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க. ஸோ டெய்லியும் வந்து கெஸிங் கொடுத்துட்ருக்கோம், டெய்லியும் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் நமக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து நிறைய வின்னிங்ஸ் கொடுத்துருக்கோம். நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு, ஆறு, ஏழு. ஸோ ரெண்டு ஆறு ஏழு ஒன்று. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா ஆல் போர்டில் வந்து நாலு ஒன்பது. ஸோ நம்ம எப்போதுமே சொல்கிற மாதிரி நம்ம சேனலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நம்பர் அப்படின்னா அந்த ஆறு நம்பர் தான். நீங்கள் இதுலேருந்தே ஒரு டூ டிஜிட்டோ ட்ரை டிஜிட்டோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஆல் போர்ட் ட்ரை பண்ணுறவங்க ஆல் போர்ட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ டூ டிஜிட்லேருந்து இதுலேருந்து நீங்கள் ட்ரை பண்ணுற எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தாறு, எழுபத்தி ஒன்று, நாற்பத்தி ஒம்பது, அறுபத்தி நாலு அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுவாங்க இரநூத்தி அறுபத்தி நாலு, ஸோ எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, இரநூத்தி நாற்பத்தி ஏழு அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் கெஸிங் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸையும் ஆல் போர்ட் நம்பரையும் வச்சு நீங்கள் த்ரீ டிஜிட்டோ டூ டிஜிட்டோ ட்ரை பண்ணுங்கள். ஆல் போர்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபோர் டிஜிட் உங்களுக்கு மேட்ச் ஆனிச்சு அப்படின்னா ஃபோர் டிஜிட் கூட ட்ரை பண்ணலாம். நம்ம ஃபோர் டிஜிட் வின்னிங் கொடுத்துருக்கோம். நீங்கள் பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் இப்போ ஒரு நாள் ரெண்டு நாள் நிறைய நாள் கொடுத்துருக்கோம் பழைய வீடியோவில் ஃபோர் டிஜிட் வின்னிங். மிஸ் கெஸிங்கில் உங்களுக்கு மேட்ச் ஆனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். So next two digits A B B C A C பார்ப்போம். ஸோ ஏபிபிசிஏசி பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி ஏழு, எழுபத்தி அஞ்சு, ஐம்பத்தி ரெண்டு, பதினாலு, இருபத்தி ஒன்பது, அறுபத்தி நாலு. என்னோட கெஸிங் இருக்க டூ டிஜிட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ டூ டிஜிட் ட்ரை பண்ணுவாங்க, இப்படியே ட்ரை பண்ண ட்ரை பண்ணலாம், ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம் ஒன்றும் கிடையாது. இப்போது ஐம்பத்தி நாலு சாரி இருபத்தி ஏழு அப்படின்னா எழுபத்தி ரெண்டு, ஐம்பத்தி ரெண்டுனா இருபத்தஞ்சு, பதினாலு நாற்பத்தி ஒன்று அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் கெஸிங் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் த்ரீ டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ த்ரீ டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி ஏழு, நூற்றி அறுபத்தெட்டு, எழுநூற்றி பத்தொம்போது, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று, இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு, எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது, முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஸோ என்னோட கெஸ்ஸிங் இருக்க த்ரீ டிஜிட்ஸ் கொடுத்துருக்கேன். த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க எப்போதுமே பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நல்ல வின்னிங் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு போர்டு மாதிரி வரும்போது கூட நீங்கள் பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது வின்னிங் வர சான்சஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த all board numbers winnings numbers வந்து புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஸோ ஆல்ரெடி நமக்கு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும் அதோட இம்பார்ட்டன்ஸ், கண்டிப்பாக அதில் இருந்து வரதுக்கு சான்சஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்க சான்சஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம அப்ளிகேஷன் Annai lottery. ஸோ வந்து நீங்கள் கேரளா டியர் எல்லாமே வந்து ப்ளே பண்ணலாம். ஸோ ரொம்பவே பார்த்தீங்க அப்படின்னா ஆப் ஈஸியாக தான் இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ நிறைய போனஸ் இருக்குது, ரெஃபரல் போனஸ் இருக்குது. அதே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து ஒரு அமௌண்ட் வரும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு all the best. Next video சூப்பரான வின்னிங்ஸோட பார்க்கலாம்.